கட்டழகு மேனியப்பா என்னடா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகு காக்குமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. கட் சாங்ஸ், அவ்வளோதான். இதோ ஒரு காணக்குரல். ஆனால் ஒரு பெருமையான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம ஊருக்கு இந்த செல்போன் நாகரிக காலத்தில் வீட்டில் படுத்துக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு வள்ளி திருமண நாடகத்தை பார்க்காம 10 நடிகர்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நேரடியாக போய் பார்ப்போம்னு சொல்லி பப்புன் டான்ஸு முடிஞ்சோடனே எந்திரிச்சு போகாமல் நாரதர்லாம் பார்த்துக்கிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்கன்னா முதல்ல இவங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த ஒரு கைத்தட்டலோட ஒரு நன்றி.
ஆட நீங்க வேற எல்லாம் வீட்டுக்கு போற பயந்துக்கிட்டு இங்கே உட்காந்துருக்காங்க.
என்னது
நீங்க வேற ஒத்தையா போறேன்னு.
பயந்துட்டு உட்காந்துருக்காங்க அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா ஒரே காரணம்தான். என்ன காரணம்னு அவர் வந்ததுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். வந்திருக்கும் சாமி யாருன்னு முதல்ல பார்க்கணும். அவருக்காக ஒரு 7:30
இனிமேல் ஆரம்பிச்சாதான்
7
பூவாலம்.
பூவாலம். பூவாலம் போடுவோம்.
அது பூவாலமா நல்லா இருக்கும்.
பூவாலம் பூவம்பளத்திலே. ஹலோ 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 ஹலோ, இல்லை கச்சேரிக்கு போடுற மாதிரி ஒலி ஒலி அமைப்பு. நாய் ஊட்டியெல்லாம்
இல்லைங்க, பாட்டை ரசிக்கிறேன்.
இப்பயும் நாயை ஊட்டியெல்லாம் ரொம்ப ரசி.
இல்லைங்க, ரொம்ப ரசிக்கிறேன்.
சிவபெருமானுக்கே பாட்டு பிடிச்சிருக்கு, நல்லா ஊதிட்டிய.
எதுக்கு அவர் ஓடினாரு?
எதுக்கு அப்படியா?
நீங்க போட்டுக்க ஆடு அப்படி சிவபெருமான் ஆடு.
கதிரசனை
கதிரேசன் தாளம்புற கதிரேசனா அவர் போயிட்டார் வேற ஊருக்கு.
கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, இவள் ஒரு அதிரசம்,
இப்பதான் சாமி அதிரசத்தை பத்தி சொன்னார். இப்ப நீ வேற அதிரசம் அதிரசம்.
ஒரு பொன்மானை நாம் காண தகதிமித்தோம். ஒரிஜினலா இருக்கு.
நீங்க என்ன வேணா அப்படியே
ஒரு அம்மானை நாம் காண தகதிமித்தோம். அப்படியே இருக்குங்க.
இந்த ஒரு பாட்டு,
மண்ட மேல கொண்ட போட்டு, மண்ட மேல கொண்ட போட்ட சாமி.
உண்டியல் ரொம்பது.
ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
போன வருடம் ஐயா கோயிலுக்காக ரூபாய் 21,000 வசூல் செய்த இங்கே உங்க முன்னாடி சினிமா நடிக்கக்கூடிய மனோகரன் 21,000 ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்தாரு. அதை விட அனிதா 28,000 வசூல் பண்ணி கொடுத்தாங்க. அவர் ரெண்டு பேர்த்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நம்ம சொல்லிடணும். இந்த அற்புதமான அண்ணாமலை நகர் மேடையிலே அற்புதம் சிறப்பு வாழ்க. இடத்துல
நன்றி நன்றி. தாங்கள் யார் என்பது எனக்கு தெரியும், நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும்,
தெரியும் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உமக்கு தெரியும்.
நாம ரெண்டு பேரும் யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்க முன்னாடி அண்ணன் மாயகுல மாதவனுக்கு தெரியும்.
ஆமா, நான் உண்மையிலேயே வெளிநாட்டில் வாழும் மக்களுக்கு நம்மளுடைய நாடகங்களும் திருவிழாக்களும் எப்படி நடக்குது எப்படி இருக்குதுன்னு நேரடியாக வந்து அவங்களால பார்க்க முடியாது.
இருக்கட்டும். இந்த இடத்துல
ஒரு ஆதங்கம் மனசில் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு காணொளி மூலியமாக இந்த வலைத்தளத்தின் மூலமாக நம்மளையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாரு அண்ணே மாதவண்ணே. முதல்ல அவருக்கு மனமார்ந்த நன்றி. ஆமாம், நன்றி.
சிறப்பு.
அது ஒரு அன்பு.
இடத்துல நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் ஐயனே.
அப்படியா?
ஆமா, நானே தான் நாரத மகரிஷி.
ஆ, நாரதர், உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
எது கேட்க வேண்டும்? என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
பல குடும்பத்துக்கு எடுத்தால் நீங்கள் தானே.
அப்படிலாம் நான் அனாவசியமாக பேச மாட்டேன்.
சரி,
ஏன்னா பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள், ஒரு பானை சோற்றுக்கு.
இது என்னையா ஒரு சோறு பதம்.
தவறுங்க, தப்பு, ஆரம்பமே தப்பு. நான் கூட உங்கள்கிட்ட நல்லா பேசு, நல்ல விஷயம்லாம் தெரிஞ்ச ஆளுன்னு பார்த்தேன்.
நீ என்ன, இல்ல நீங்க என்ன ஆரம்பிச்சீங்க?
ஒரு பானை சோற்றுக்கு.
அப்படிதான் நீங்க நிப்பாட்டினீங்க.
ஆமாம், நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்? ஒரு சோறு பதம்னு.
அதான் நான் தப்புங்கிறேன்.
தவறு ஒன்று இல்ல.
தவறுங்க.
இல்ல,
பழமொழியை முதலில் சரியாக சொல்ல வேண்டும்.
முதல்ல நான் சொல்றதை கேட்டுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
நம்ம வீட்டில் சோறாக்குறோம்.
சரி.
சோறாக்குற பொழுது அம்மா சோறாக்கி இது சோறு வெந்துருச்சா வேகலையான்னு உள்ள கரண்டியை விட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டு அள்ளி எத்தனை சோத்தையா அம்மா நசுக்கி பாப்பா?
ஆ ஆ அள்ளி எத்தனை சோத்தாங்க பாப்பாங்க?
ஒரு சோறு தானே, இந்த வந்துருச்சு தீர்ப்பு, எனக்கு அது போதும். ஒரு சோறு அப்படி அமைக்கி பார்க்கிற பொழுது உள்ள இருக்க அத்தனை சோறு வெந்திருச்சு வேகலைங்கிற விவரத்தை தெரிந்து கொள்வார். அதைத்தான் சொன்ன, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
அதைத்தான் நான் இல்லைங்கிறேன்.
அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது தாங்கள் சொல்வது தவறான பழமொழி.
அப்புறம்
உண்மையான பழமொழி என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு பானை சோற்றுக்கு 3 சவுண்டு விசிலு. நன்றி. கைத்தட்டி அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
இரு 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 இரு, அவ கையை தட்டல, என்ன கை தட்ட சொல்ற நீ?
13 பேர் தட்டியிருக்காங்க.
ஏய்யா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு நான் சொல்றேன்.
ஏன் 3 சவுண்டு விசிலுங்க.
எப்படி?
மொதல் விசிலுக்கு காப்பதம் வெந்திருக்கும், இரண்டாவது விசிலுக்கு அரைப்பதம், மூன்றாவது விசிலுக்கு சீரியலை ஆஃப் பண்ணி விட்டு தலையில் தட்டி குக்கரை கீழே இறக்கி விட வேண்டும்.
அப்ப 3 சவுண்டு விசிலு.
அவ்வளோதான். நன்றியா.
அப்படி 3 சவுண்டுக்கு அப்புறம் 4வது வந்துச்சுன்னு குடும்பம் நாசமாகி போச்சுன்னு அர்த்தம்.
நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாவது விசிலே சோறு வெந்துருச்சான்னு ஒரு சோறு பதம் பார்க்கலாம்னு விட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, குக்கர் வெடித்து குடும்பம் கொண்டே தூக்கி விடும்.
அதில அன்னைக்கெல்லாம் அம்மா மண்பானையில சோறாக்குனா, மண்பானையில சோறாக்கி சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணியை ஊத்தி வச்சிருந்தா காலையில வீட்டுல எந்திரிச்சு புருஷங்காரன் அடியேம்மா கொண்டு வந்து கொடுப்பா ஒரு செம்பு நிறையா நீர் ஆதாரம்.
அம்மா ஆ ஆ ம்
அதுக்கு என்ன பேரு? நீர் ஆதாரம்னு பேரு.
அம்மா
அதை குடிச்சிட்டு வயல்ல உழைச்சா நம்மாளு ஏதாவது வியாதி வந்துச்சா?
அம்மா வரல.
இப்ப நீங்க சொன்ன அதுல வச்சா அத்தனையும் வருது. என்ன பண்றது?
சரி, இப்போ நான் கேட்குறேன், ஒரு நாள் தான் அந்த காலத்தில் பழைய சோறு வச்சாங்க. ஆனால் இந்த காலத்தில் 5 நாளாலும் பழைய சோறு வைக்கிறாங்க தெரியுமா?
எங்க எதுக்குள்ள?
பிரிட்ஜுக்குள்ள குளிர் சாதன பெட்டி.
அது சோறு வைக்கிறதுக்காகத்தான் வச்சிருக்காங்களா?
அதை உங்களுக்கு தெரியாதா? பழைய ரசம், பழைய கருவேப்பிலை இதெல்லாம் எதில் வைக்கிறது? 22,000 ரூபா பிரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பாங்க.
ஞாபகம் வந்துருச்சியா?
என்னது?
நீ சொன்னியே பழைய சோறு, பழைய ரசம், பழைய பருப்பு குழம்பு இதெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு சொல்லி.
ஆ ஆ ரசம், பருப்பு குழம்பு,
ஆனா அங்க வச்சாம்பாரு அழகான ஒரு விஷயத்த.
என்ன விஷயத்த?
இன்னைக்கு சாப்பாட்டுல சைவம் அசைவம் வந்துருச்சு.
ரெண்டு.
சைவம்னா என்ன அசைவம்னா தெரியும்.
ஆமா
ஆனா சைவம்னா சாம்பார்.
ஆமா.
இந்த சாம்பார் வைக்கிற விதத்துக்குள்ளே நம் வாழ்க்கையின் ரகசியத்தை கொடுத்தாள் அம்மா. எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
காயெல்லாம் வெட்டினா பருப்பெல்லாம் ஒன்னா போட்டு மொத்தமா வேக வச்சு அந்த குழம்ப தாளிக்கணுங்கிற ஒரு கணக்கை ஏற்படுத்தினா, அந்த குழம்ப தாளிக்கணும்னு நினைக்கிற பொழுது எப்படி தாளிச்சா தெரியுமா? சட்டி எடுத்து அடுப்புல வச்சா, கொஞ்சம் எண்ணெயை ஊத்துனா, அடுத்து என்ன போட்டா?
என்னது?
என்னதான் போட்டா? கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டா, அடுத்து கருவேப்பிள்ளைய போட்டா.
உளுத்தம்பருப்பு போட்டு ம் ஆமாம்மா.
உண்டாத்தா? அங்கதாயா மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. உலகம் என்பது ஒரு வட்டம். வட்டமான சட்டி எடுத்து அடுப்புல வச்சா அம்மா தான் சம்பாதிச்ச காசுங்கிற எண்ணெய் அதில் கொஞ்சம் ஊத்துனா, கடுகையும் உளுந்தம் பருப்பையும் முதல்ல போட்டா, அந்த கடுகுடைய நிறம் கருப்பு, அந்த உளுந்தோட நிறம் வெள்ளை.
ஊற்றி போட்டு போட்டு
கொடுத்தாபார் தத்துவத்தை. கடுகுங்கிறது வீட்டில் இருக்கிற மனைவி மாதிரி, அந்த உளுந்துங்கிறது வீட்டில் இருக்கிற கணவன் மாதிரி. ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். அதனாலதான் கடுகுங்கிற மனைவி கூட உளுந்துங்கிற அந்த வெள்ளை நிறமானது திடீர் சேர்ந்துருச்சுன்னா கடைசியில் ஒரு குழந்தை பிறக்குங்கிற காரணத்துக்காகத்தான் கடுகுங்கிற அம்மாவும் உளுந்துங்கிற அப்பாவும் சேர்ந்து கருவப்பிள்ளைங்கிற ஒன்றை சேர்த்து எடுத்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தத்துவம் வாழ்க்கை இதுதான். சாம்பார் வைக்கிறதுக்கே இவ்வளவு விஷயம். நான் உங்ககிட்ட பேசினது கொஞ்சம் தான்.
இருங்க.
நான் நேரம் முருகன் வர வேண்டிய நேரத்தில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. நீங்கள் சொன்ன விஷயம் அருமையான விஷயம். ஆனால் நான் நினச்சேங்க, என் வீட்டில் புள்ள பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே பிறந்திருக்குங்கும் போது சாம்பாரை பக்கத்து வீட்டில் வாங்கிட்டாங்க.
என்னது?
நம்ம வீட்டில் வச்சுருந்தா நம்மளை போல புள்ள பிறந்திருக்கும்.
சரி, பக்கத்து வீட்டில் வாங்கினாலும் சமைச்சதவ தானே.
சாம்பாரை பக்கத்து வீட்டில் வாங்கிட்டா. சரி, இவ்வளவு நன்றாக பேசுகிறீர்கள், நல்லா அழகாக பேசுறீங்க, புராணங்களை எல்லாம் நிறைய பேசுறீங்க.
சரி, சொல்லுங்க,
வரலாறை பற்றி உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன்.
கேளுங்க பாப்போம்.
மதுரையை கண்ணகி எரித்தது எந்த காலம்?
நியாயமான விஷயம்.
சிலப்பதிகாரத்திலே அழகாக போட்டிருப்பாங்க.
வரலாறு.
ம் வரலாறு.
நீதி கேட்டால் என் கணவன் கல்வனா என்று நீதி கேட்டால் எங்கே?
கல்வனா எங்கே?
காவேரி பூமட்டணத்திலே பிறந்த கண்ணகி வந்து மதுரையில் நேர் கேட்கிறார்.
ஆமாம்மா.
வியாபாரத்துக்கு வந்த என்னுடைய கணவன் ஒரு அநியாயமா பறிச்சுட்டீங்களே, நியாயமா என்று நீதி கேட்டால். ஆனால் அப்பேற்பட்ட சிலப்பதிகாரம் நடந்த காலம் எது தெரியுமா?
எது?
கிட்டத்தட்ட 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு காலத்தில் தான் அப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு நடந்தது மதுரை மதியிலே.
மதுரையை கண்ணகி எரித்தது என்ன காலம்? 8ஆம்.
8ஆம் நூற்றாண்டு காலம். ம்,
சரி, இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும்.
சரி.
ரெண்டாவது கேள்வியும் கேட்டுறேன். முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன முருகப்பெருமானுக்கு மச்சான் வேணாம்?
மாப்பிள்ளை தானே?
ஆமா
முருகப்பெருமான் பழம் கிடைக்கிறதுக்காக உலகத்தை சுத்த போனார்ல, எதுல பறந்து போனார்?
ஆமா, மயிலில் தான் போனாரு.
மயிலில் போனார்ல.
ஆமா,
இப்ப நல்லா கவனமா கேளுங்க.
சொல்லுங்க.
ஒரு பறவை பறக்க வேண்டும் என்றால் அதுக்கு இறக்கை வந்து அடிக்கணும்.
அம்மையா, ரெக்க இருந்தா தான் பறவையே.
ரெக்கை அடிச்சு தானே பறக்கணும். ரெக்கை இருந்தால் தான் பறவை.
ஆ ஆ
அது பறக்கணும்னா ரெக்கை அடிச்சு தான் பறக்கணும்.
ஆமா.
அப்படி தானே மேலே பறக்குது.
ம்
முருகப்பெருமான் மயிலில் ஏறி உட்கார்ந்த உடனே ரெண்டு பக்கத்து காலை தொங்க போட்டு உட்காந்துருப்பார்.
ம் சரி,
அப்ப இந்த ரெக்கை அமுங்கிக்கிட்டுல கிடக்கும், எப்படி பறந்துருப்பார்?
இங்கே தாங்க நீங்க விஷயத்தை கவனிக்கணும். மனிதனுடைய தன்மை வேறு, இறைவனுடைய தன்மை வேறு இல்லையா? மனிதனுடைய தன்மை வேறு, மனிதன் வாழ்க்கையின் தத்துவம் வேறு, இறைவன் கொடுத்த அற்புதமான விஷயங்கள் வேறு. ஒன்றும் இல்லை, தலைவலிக்குதுங்கிற காரணத்துக்காக அம்மாவுக்காக காட்டில் போய் கொண்டு வந்தாரு புலிப்பால்.
ஆமா,
புலி என்ன போட்டா பால் கொடுக்கும்?
புளி என்ன போடணும்னா முதல்ல புளிக்கு நல்லா புல்லு போடணும்.
டேய், புலி என்ன போட்டாயா பால் கொடுக்கும்?
புளி என்ன போட்டால் பால் கொடுக்கும்?
பசுமாடு இருக்கு, பசுமாடு என்ன போட்டா பால் கொடுக்கும்?
ஆமாம், பசுமாட்டை முதல்ல காளைக்கு போடணும்.
காளைக்கு போட்டு கண்ணு போட்டா பால் கொடுக்கும்.
கண்ணு போட்டதுக்கப்புறம் பால் கொடுக்கும்.
அப்புறம் புலி குட்டி போட்டா தானே பால் கொடுக்கும்.
குட்டி போட்டால் தான் பால் கொடுக்கும்.
ஐயப்பா கொண்டு வந்தது பெண் புலி அல்ல, ஆண் புலி எப்படி பால் கொடுத்துச்சு?
ஆ, அதான் அங்கே ஏதோ கடை வச்சிருக்காங்க,
அதுதான் இறைவனுடைய தன்மை. என்ன வச்சிருக்காங்க?
கடை வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. அதனால இறைவனுடைய தன்மை வேறு, மனிதனுடைய தன்மை வேறு.
ஆமாம் ஆமாம். இப்போ இறைவன் தன்மை வேறுங்கிறீங்களே. முருகன் மலையில் அதான் மயில் ஏறி உலகத்தை சுத்தினார்ல, அந்த மயில் லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் கொடுத்துச்சு?
ஆமா. எந்த மயில்? எந்த மயில்?
பறவை தானேங்க.
நீங்க நினைக்கிற அந்த மயிலுக்கு பெட்ரோல் போடுற அவசியம் அல்ல.
ஆ
பறக்கும் தன்மை வாய்ந்ததுதான் பறவை இனமான அந்த மயில். நீங்க கொடுக்கிற பெட்ரோல் போடுற மயில் அல்ல.
சரி, இது நீங்கள் சொல்கிறத நியாயமாகவே வச்சுக்கோ.
சரி,
பழம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு முருகன் பழனியில் உட்காந்துட்டார், இது விஷயம்.
ஆமா.
இப்போ ரெண்டாவது விஷயம் கேட்குறேன். 48ங்கிற ஒரு நம்பர், இந்த 48க்குள்ள என்னென்ன அடங்கியிருக்கு?
ஆமா. ஒரு கோயிலை கட்டுறோம், ஒரு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம், பண்ணுறோம்
கும்பாபிஷேகம் முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்து 48 நாளைக்கு மண்டலாபிஷேகம் நடத்தணும்.
மண்டல அபிஷேகம்.
ஒரு மனுஷன் மாலை போடுறேன், மாலை போட்டா 48 நாள் விரதம் இருக்கணும்.
ஆமாம், விரதம் இருக்கும்.
ஒரு மண்டலம், ஒரு மண்டலங்கிறது 48.
ஆமாம், 48.
அந்த 48க்குள்ள மகிமை என்ன தெரியுமா?
என்னென்ன?
ஒரு மனுஷன் இந்த உலகத்துல ஒரு ஆத்தா ஒரு பூமியில ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னா அம்மா கிட்ட வேண்டி வா, பிறக்கிற என் பிள்ளைக்கு நல்ல நட்சத்திரம் அமையணும், நல்ல ராசி அமையணும், நல்ல கிரகம் அமையணும்னு வேண்டிக்குவா.
ஆ,
அந்த வகையில் பார்க்க போனா நட்சத்திரம் 27.
7, 27,
எத்தனை? தமிழ் ராசி 12, 27 12
12, 39,
கிரகங்கள் 9, 39 9.
9, 48.
இதைத்தான் 48ன்னு ஒரு மண்டலமா பிரிச்சு வச்சிருக்கேன். ஒரு கும்பேஷம் நடந்தாலும் மாலை போட்டாலும் இப்படி 48 நாள் மண்டல அபிஷேகம் சிறப்பு. 48க்கு
48ஓட எது சேர்ந்தா 108 வரும்? இல்லை தெரியலன்னா விட்டுருங்க, அடுத்தால கூட கூப்பிட்றேன், விட்டுருங்க சாமி. தெரியலன்னா விட்டுருங்க, ஒன்றும் இது பண்ண வேணாம், படிக்காமல் வந்துட்டு இருப்பீங்க.
ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லை.
அதைத்தான் 108ன்னு எங்கே எழுதியிருக்காங்க?
எங்கே எழுதியிருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவசரமாக வர இடத்துல எழுதியிருக்காங்க.
இல்லை கேட்க, எங்கே அங்கே தானே எழுதியிருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம், 48ஓட எது சேர்ந்தா
108 வரும்.
ஆத்தா வயிற்றுல புள்ளைய சுமக்கிற நினைப்பா, பிறக்கிற புள்ள நல்ல வருஷத்துல பிறக்கும் நினைப்பா. தமிழனுக்கு வருஷம் 60. பிரபவ விபவ சுக்கல பிரமதோத பிரசபத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுப தாது ஈஸ்வரிய விகதானிய விக்ரம சிதமானு சுமானு தாரண பார்த்திப விய சர்வசித்து சர்வதாதி விரோதி விக்ருதி கர நந்தன விஜய செய மன்மத துன்முகி கேர் விளம்பி விளம்பி விகாரி சுபகிருது சோபகிருது என்கின்ற 38வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் வருஷம் 60. 60ஓட 48 சேர்த்தா எத்தனை வருது?
108 வரும்.
அதை தாங்கி எழுதி வச்சிருக்கேன் 108ன்னு. 60 48 சேர்ந்தால் 108.
இங்கே சேர்ந்தா 108 வருதா? அங்கே ரெண்டு மோதனா 108 வந்துடும்.
ஆமா,
எல்லா இடத்துலையும் வர்றது தான் 108.
மோதனா வந்தா தான் வரோம்.
முடிஞ்சிருச்சா? சரி, 18 48க்கு என்ன விளக்கம்? அதுலேயும் இருக்கு விவரம்.
இருக்கு.
இந்த 18 48ங்கிறது ஒரு தெய்வத்தை சேருது. அது எந்த தெய்வம்? அந்த தெய்வத்தை சேர்ந்து திருப்பி மனுஷனை சேருது. அது எப்படி?
ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன். ஐயப்பன் எந்த ஊர்ல இருக்காரு?
ஐயப்பன் பக்கத்தில் கும்பகோணம் பக்கம்.
ஜெய் ஐயப்பன் கும்பகோணம் பக்கமா?
என் ஃப்ரெண்டு ஐயப்பன்.
அந்த ஐயப்பனை கேட்கல, அதான் சொன்னேன் சபரிமலை.
நீங்கள் சபரிமலை சபரிமலை சபரிமலை.
சபரிமலைக்கு மாலை போட்டு அந்த ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னா எதுல ஏறி போய் ஐயப்பனை பார்க்கணும்?
நாங்கெல்லாம் இங்கே டூரிஸ்டர் வண்டி எடுத்துருவோம்
அந்த டூரிஸ்ட் வண்டியில போறதுக்கு எதுல ஏறி ஐயப்பனை தரிசிக்கணும்னு கேட்டேன்.
போகிறதுக்கு. ஐயப்பனை தரிசிக்கவா? அது வந்து 18 படியை தொட வேண்டும்.
எத்தனை படி?
18 படி
18 படிகளை மிதித்து 18 படி ஏறி ஐயப்பனை தரிசித்தால் அங்கே 18க்குண்டான மகத்துவம்.
மிதித்து ஏறி. சரி.
அதே ஐயப்பனுக்கு மாலை கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி மாலை போட்டு மகர ஜோதி பார்க்கிற வரைக்கும் மாலை கழுத்துல இருக்கணும் அப்படின்னா 48 நாள் விரதம் இருந்து 18 படி ஏறி ஹரிகர சுதனை வணங்கினால் வாழ்க்கையில் விமோச்சனம். அதனால 18ஓட 48 சேர்ந்தா ஐயப்பனுக்கு உண்டான மகிமை.
இது ஐயப்பனை சேர்ந்துருச்சு.
சரி,
நீங்க சொன்ன மாதிரி தெய்வத்தை சேர்ந்துருச்சு. திருப்பி மனுஷனை சேருது, அது எப்படி?
நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க.
உழைச்சி ஆமா
நடக்கிற விஷயத்தை சொல்றேன்.
சொல்லுங்க.
படிக்க போற பிள்ளைங்க இன்னைக்கு எப்படி படிக்கிறாங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியல.
தெரியாது, கஷ்டம்.
மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. கண்ட உண்மை, புதுக்கோட்டையில் நான் இருக்கிறதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஒயின் ஷாப்லாம் இருக்கு. இந்த படிக்கிற பயலுக மதியானம் 1 மணிக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ம்.
அந்த பள்ளிக்கூடத்துக்கு உண்டான சீருடை யூனிஃபார்ம் அதை போட்டுக்கிட்டு போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சி அவன் போட்டிருக்க சட்டையை கழட்டிட்டு இன்னொரு சட்டை வச்சிருந்து அதை எடுத்து போட்டுக்கிட்டு போய் கடையில் அம்மா கொடுத்து கஷ்டப்பட்டு படிக்க சொன்ன அந்த காசில் போய் இவன் என்ன வாங்குறான் தெரியுமா? அந்த வயசில் சரக்கை வாங்கி குடிச்சிட்டு படிக்கிறானோ இல்லையோ அவன் வாழ்க்கையை பாழாக்கிக்கிட்டு இருக்கான்.
என்ன சாமி வாங்கணும்?
படிக்க போகிறது 18 வயசு. டேய் 18 வயசுல நீங்கள் படிக்கணும்டா அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் சொன்னான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? 18 வயசுல அதை வாங்கி குடிச்சிட்டு கல்யாணம் பண்ணாம 48 வயசுக்குள்ள மண்டையை போட்டுறாங்க. அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் 18 48 18 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிற படுவாவி பயல்களா 48 வயசுக்குள்ள நீங்க மண்டையை போட்டுருவீங்களா? சொன்னவன் அர்த்தம் எடுத்துக்கிற விதம் இருக்கிறது.
சாமி சாமி ஒரு விஷயம் சொல்லிடட்டுமா? படிக்க காசு இல்லைன்னு படிப்பை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. படிக்க காசு இல்லைன்னு படிப்பை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய
குடிக்க காசு இல்லைன்னு குடிய விட்டவங்க யாருமே இல்லை.
சபாஸ் இல்ல, என்னவாவது வாங்கி பண்ணி போடுறோம்ல.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இதுலேருந்து என்ன தெரியுது? படிப்பை விட குடிக்கிறது தான் முக்கியம்.
படிப்பை விட முக்கியம். அப்படி ஆகி போயிடுச்சு, என்ன பண்றது?
காலையில் உங்களை எங்கே பார்க்கலாம்?
எங்கும் பார்க்கலாம்.
சிவகங்கை பார்ல.
இல்லையா?
நமக்கு அந்த பழக்கம் இல்லை.
இப்படி ஆரம்பிச்சிருக்கமா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
தாங்கள் பேர் நாரதர், என் பெயர் வீரத்தேவன், அப்பா பேர், அம்மா பேர்.
ஆமா. பிரம்மா கலைவாணி.
அப்படியா?
ஆமா ஆமா, சந்தோஷம்.
கலைவாணியின் மைந்தனா? ரொம்ப நன்றி சாமி, எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க. பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியம்.
புண்ணியம்.
ஆமாம், எவ்வளோ பேசலாம், நிறைய விஷயங்கள் நீங்களும் இந்த உலகத்துக்கு சொல்லுவீங்க.
ம் ம்
ஆனால் புராணம் பேசுறதுக்குன்னு ஆள் இருக்காங்க, சரிங்களா?
ஆள் இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால உள்ள இருக்கவங்கள நான் பார்க்க ஆசைப்படுறேன். எல்லாத்தையும் கூட்டி வரீங்களா?
ரெண்டு பேரும் சாமி, ரெண்டு பேரும் புராணம்
மணி என்ன? உங்களுக்காக நாடகமா உங்களுக்காக நாடகமா?
போச்சு. சாமிக்கு மிகவும் கோபம் வந்து விட்டது.
மணி என்ன இருக்கு? போனால் வரணும்ல, அங்கே போனால் இங்கே போனால் என்ன?
இந்த கோபத்தினால் தாங்கள்
சந்தோஷம். நீ உள்ள இருக்க புள்ளைய கூட்டிட்டு வா.
அப்படிலாம் நீங்கள் கேட்டவொடனே கூட்டிகிட்டு வர முடியாது. நான் என்ன அந்த வேலையாக பார்க்குறேன்? இல்லை நான் கேட்குறேன்.
இப்படி எந்த வேலை பார்க்க?
என்னமோ வந்தீங்க, நீங்கள் பட்ட உள்ளே இருக்கிற பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்கங்கிறீங்க. பிள்ளைய கூட்டிகிட்டு வரணும்னா இங்கே சில விதிமுறைகள் இருக்குது.
ம் அப்படியா? எங்கே கூறுங்கள், அந்த விதிமுறையை நான் பார்க்க வேண்டும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்
மேலோகத்துலேருந்து தானே வந்தீங்க, திருப்பி மேலோகம் போங்க.
ஆமாம். ஆ ஆ
போயிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 4,
ஆ ஆ
சரிங்களா? பாஸ்போர்ட் சைஸில் போட்டோ 2 வாங்கிட்டு உங்கள் ஊரில் தாசில்தார் விவோ இருப்பாங்களா?
சரி. ஆ ஆ
அவங்கள்ட்ட ஒரு 2 கையெழுத்து முக்கியமே. இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
நீங்க நினைக்கிற இது அத்தனையும் கிடையாது. எங்கள் லோகத்துக்கு ஒருவனே தலைவன்.
யாரு?
அவன்தான் ஈசன். இந்த உலகமெல்லாம் கட்டி காக்கின்றானே எம்பெருமான் ஈசன்.
அப்படியா? அப்படியா?
அவனே தலைவன்.
அப்ப ஆதார் கார்டு இல்லாம தான் இங்கிட்ட சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
எதுக்கு ஆதாரம் எனக்கு?
ரேஷன் கார்டு
நானே ஒரு ஆதாரம்.
இதெல்லாம் ஊர்ல சொன்னா ஒத்துக்குவாங்க.
ஏன்
ரேஷன் கார்டு இருக்கா?
இல்லையா?
இல்லையா? வித்தவுட்டு கேஸா?
இல்லடா, வெத்த விட்டு கேஸு.
வித்தவுட்டு.
அது என்னது?
சரி, இப்படிலாம் ஊரில் சொல்லிட்டு அலையாதீங்க. வட மாநிலத்திலேருந்து பல பேர் வந்திருக்காங்க. உங்களையும் ஒரு ஆளுன்னு தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
என்னுடைய ஆதாரம் என்னுடையது, அது வேற.
ஆனால் உங்களை பார்த்தா சத்தியமாக சொல்கிறேங்க, உங்களை பார்த்தா வட மாநில ஆள் மாதிரியே தெரியல.
சரி. ம்
உங்களை பார்த்தால் சாஸ்தாத் எப்படி தெரியுமா இருக்கிறது?
ம்
உண்மையிலே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், உங்களை பார்த்தால் எப்படி தெரியுமா இருக்கிறது? புரட்டாசி மாதம் வேஷம் போட்டுக்கிட்டு பிச்சை எடுப்பாங்களே அதே மாதிரி இருக்கிறது.
புரட்டாசி மாதம்.
வேஷம் போட்டுக்கிட்டு ராமா ராமா ஜெய் ஜெய் ராமா.
ஆமாம். இல்லை இல்லை, இவர் பெரிய அம்பானி வீட்டு புள்ள இவர்.
இல்லைங்க, பிச்சை எடுக்கிறங்கிறது சாதாரண விஷயமா?
டே டே இங்கே வாய்யா, நான் சொல்றத கேளு.
ம்
அவங்க வேஷத்தை போட்டுக்கிட்டு இந்த பசி கொடுமைக்காக வேஷத்தை போட்டுக்கிட்டு ஊரு ஊரா ஊரு ஊரா போய் அவன் பிச்சை எடுக்கிறேன்.
பாத்தீங்களா? ஆமா சாமி,
ஊரையே மொத்தமா கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நீ பிச்சை எடுக்கிற.
ஆமா சாமி.
அவ்வளவுதான் வித்தியாசம். அவனும் பிச்சைக்காரன் தான், நீனும் பிச்சைக்காரன் தான்.
நீங்க காலையில
ஆமையா. சரி,
சாமி புள்ள இந்த குழந்தைய அழைத்துட்டு வா.
கூட்டிட்டு வா.
தங்கச்சி வள்ளி.